Westlothian Tamil Sangam, உங்கள் தோழன் Sarfaraz from Tavistock Essentials, platinum sponsor Tanjore South Indian Restaurant Edinburgh, Twilight Engineering Solutions, Building and Property Solutions. Your vision is our commitment. Co sponsored by Compassion Kombucha, Health Ring supports your gut health. Hotel Saravana Bhavan Glasgow, world's favourite South Indian restaurant. Chicking, it's my choice, fried chicken and burgers. Spice Supermarket, நம்ம ஊர் கடை, இப்போ online supermarket. Lagaram Tamil School, media partner Kichdy YouTube channel. Silver Screen Limited, photography and videography. PapithaTamilponnuInScotland.
கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்னாலும் இந்த ஹஸ்பண்ட் பயப்புள்ளைங்களோட பரிதாபங்கள்ன்றது டைனோசர் காலத்து தொடர்கதை. அது அத்தனையும் எங்களால இங்க காட்ட முடியுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு சின்ன சாம்பிளாச்சும் காட்டலாமே நினைச்சதோட பலன் தான் இந்த நாடகம். இது சிலர் மனச, பலர் மனச புண்படுத்தும். அதுக்காக நாங்க
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
இடம் மறதி மாறன் வீடு. காட்சி ஒன்று, மறதி எங்கள் தேசிய வியாதி.
ஆமாஜி, சொல்றது ஆஸ் யூஷுவல் கரெக்டு தான். சொல்ற மாதிரி இந்த ட்ரம்ப் பண்ற மேட்டர்லாம் ஒன்றும் சரியா படலதான். கரெக்டு தான்.
எவ்வளோ நேரம் தான் ஃபோன் பேசுவாங்களோ கடவுளே, அப்படி என்னதான் பேசுவீங்க?
ஓகே ஜி, எங்க வீட்டுல ஒரே இதையும் முள்ளலுமா இருக்கு, வச்சிடுறேன் வச்சிடுறேன். ஓய், என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது என்னதான் பேசுவீங்க அப்படி 24 மணி நேரமும்?
தோதா உங்களை மாதிரி நினைச்சியா? எப்ப பார்த்தாலும் காலையில எழுந்துச்சு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மொக்கப்படுவியே, ஏய் அந்த ரீல் பாத்தியாடி, இந்த ரீல் பாத்தியாடி. இருங்க இருங்க, இப்ப ரீசெண்டா ஒரு டாபிக்ல பேசிக்கிறாங்களே, அதான்டி பிக் பாஸ்ல மூடிட்டு சாப்பிட்டாங்களா திறந்துட்டு சாப்பிட்டாங்களா அப்படி நினைச்சியா? நாங்கெல்லாம் உள்ளூர் பஞ்சாயத்துல உலக அரசியல் பேசுறவங்க மேடம்.
உங்களெல்லாம் வாயிலனா நாய் கூட தூக்கிட்டு போகாது. அப்படி யார்கிட்ட தான் பேசிட்டு இருந்தீங்க?
யாருக்கிட்டே பெருசா பேச போறேன்? ட்ரம்ப் கிட்டயாடி பேச போறேன். ஆஸ் யூஷுவல் பின்னாடி விட்டு சுரேஷ் கிட்ட.
அவர் பேரு சுரேஷ் இல்ல, அது சுந்தர்.
சுரேஷோ சுந்தரோ பேரா முக்கியம். மனுஷன் ஒரே புலம்புலுமா. நீதான் என்னமோ பெரிய அப்பா டக்குனு எப்பா பாரு சீனா போடுவே. கரெக்டா சொல்லு, நம்ம பையன் P3ல சயின்ஸ் எல்லாம் கரெக்டா சொல்லி தராங்களா? இல்லைன்னா சொல்லு, எக்ஸ்ட்ரா கிளாஸ் போட்டு விட்டாரு.
நம்ம பையன் சயின்ஸ் படிக்கிறானா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவன் படிக்கிறது P5.
அதான் P5 P5. Sorry, son studying in Scotland. I thought English curriculum today.
உருட்டு உருட்டு, நீ உருட்டு.
ஆமா, இவங்க அப்படியே உருட்டுறாங்க. நீ முதல்ல சமைச்சியா? வாய் பேசுவ.
இன்னைக்கு ஃப்ரைடே, வெளியே தான்.
நீ ஃப்ரைடே நீ பிடிஏ மீட்டிங் இருக்கு, பையன் கிளாஸ் டீச்சர் வர பார்க்கணும். வா வா.
யோ யோ யோ, டீச்சரை பாக்குறதெல்லாம் இருக்கட்டும். பிடிஏ மீட்டிங் போன வாரம், அது நாங்க எப்பவோ போயிட்டு வந்தாச்சு.
என்னது போன வாரமா? எனக்கு தெரியாம நீ எப்ப போன?
உலக அரசியல் பேசிட்டு இருந்தீங்கல்ல அந்த கேப்ல.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஹோல் டேக்கான பல்பு வாங்கியாச்சு, வேற ஆப்ஷனே இல்லை, சரண்டர் தான். அதான் நம்மள்ட்ட இருக்கவே இருக்க யூனிவர்சல் வெப்பனு. இப்போ எப்படி கனெக்ட் பண்ற மட்டும் பாருங்க. நான் மேடம் டார்லிங் ஜொலிக்கிற புது ட்ரெஸ் வேற. ஆஸ் யூஷுவல் மறந்துருப்பேன் தானே நினைச்சேன், அதுதான் கிடையாது. All details I know I know. ஆக்சுவலாக நேற்றுக்கு நைட்டே வாங்கிட்டேன், பட் கொஞ்சம் ஆஸ் யூஷுவல் மறந்துட்டேன் பேபி. ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி.
மவனே, நான் போட்டிருக்கிறது ஃபர்ஸ்ட் புது ட்ரெஸ்ஸே கிடையாது. அதுவும் இல்லாம என் பர்த்டே அடுத்த மாசம்டா கொய்யால.
உயிரே தப்பிச்சு எப்படியாரு ஓடுது.
இடம் காம்ப்ளான் கோவிந்தன் வீடு. காட்சி 2, குழந்தை வளர்ப்பு, அது பொண்டாட்டிகள் பொறுப்பு.
ஃபயர். எப்ப பாரு போனு கேமு, அப்படியே அவங்க அம்மா மாதிரி. ஓ நோ. சுருதி, ஏ சுருதி, இங்க வா.
என்னங்க ஆச்சு?
என்னடி புள்ள வளர்க்கற? எப்ப பாரு இவ விளையாண்டுட்டே தான் இருக்கா, படிக்கிறதே இல்ல. இதெல்லாம் நீ என்னன்னு கூட கேட்க மாட்டியா?
அவ இங்க தானே இருக்கா, நீங்களே கேட்க வேண்டிதானே? இதுக்காக உள்ள சமைச்சிட்டு இருந்தவளை கூப்பிடுவீங்களா?
ஆமா, அப்படியே கிச்சன்ல நீங்க அறுத்து தள்ளிட்டாலும்.
ஆமா, நாங்க அறுக்காம தான் இவர் சாப்பிடுறாரு. என்ன நோன்றதை விடுங்க, அவளை கேளுங்க.
மக்களே நீங்களே சொல்லுங்க, எந்த வீட்டுலதான் அப்பன் சொல்றத புள்ளையோ பொண்டாட்டியோ கேக்குது? எல்லாம் அந்த வீட்டம்மா ராஜ்யம் தான். இருங்க நான் கேக்குறேன், நீங்க பாருங்க.
கேட்டுட்டாலும்
தங்கக்குட்டி செல்லம், இப்படி விளையாண்டுட்டே இருக்காத கண்ணு, அப்புறம் உங்க அம்மா உன்னை சாப்பிட்டு சாத்துன்னு சாத்துவா. நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கும் தங்கம். பாப்பா பாத்தியா, கேட்டாளா?
ஏன் இன்னும் நல்லா கொஞ்சம் வேண்டிதானே? ஏய், பண்றி
போ. எப்ப பார்த்தாலும் ரூடா.
யாரு? நானு. ஐயோ, இந்த பிரச்சனையில மறந்தே போயிட்டேன். ஏங்க, அவ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மெயில்ல வந்துச்சு, பாத்தீங்களா இல்லையா?
இது இப்ப ஏ இதெல்லாம் நீ சொல்லவே மாட்டியா? என்னதான் வீட்டுல பண்ற?
ஏன் உங்களுக்குலாம் நோட்டிபிகேஷனே வராதாக்கோ?
பாக்குறேன் பாக்குறேன்.
அடடா, என் பொண்ணு இங்கிலீஷ்ல ஏ வாங்கியிருக்கா. என் பொண்ணு இல்ல, இங்கிலீஷ்ங்கிறது எங்க பிளட்லயே இருக்கு. We are basically royal family, you know.
ஆமா, உங்க அம்மா பெரிய எலிசபெத் மகாராணி.
ஐயோ, என்னடி இது, பி வாங்கியிருக்கா மேக்ஸ்ல. அதுதானே ஒண்ணு ஒண்ணுன்னு கூட்டுற உங்க அப்பனுக்கு பிள்ளையா பேத்தியா இருந்தா இப்படித்தான் வாங்குவா.
ஆமா, அடுத்து ராமானுஜமும் இவங்க ஃபேமிலி தான்.
வேண்டாம்.
அப்பா, நெக்ஸ்ட் வீக் எங்க ஸ்கூல்ல ட்ரிப்பு கூட்டு போறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறாங்கப்பா, நானும் போறேன்.
அம்மாட்ட கேட்டு சொல்றேன் தங்கம்.
ஓகேப்பா.
ஏய் சுருதி, எங்க ஓடுற? இங்க வா. எங்க எஸ்கேப் ஆகுற நீ? அவ ட்ரிப்புக்கு போறேன் அப்படிங்கிறா, நீ எதுவும் சொல்லாம குத்து கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கிற. அதுதானே பாப்பநாயக்கம்பாளையத்தை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சிருந்தாதான் ட்ரிப்புனா என்ன, அது சேஃபா இருக்குமான்னு என்னன்னு தெரியும். உனக்குத்தான் ஒரு மண்ணும் தெரியாது.
இவர் பெரிய
ஐயோ, என்னடி சொல்ற?
ஐயோ, இவர் பெரிய சுண்டக்கப்பாளையத்தை தாண்டி கிழிச்சிட்டாருன்னு சொல்ல வந்தாங்க.
ஆமா ஆமா, எனக்கு ஒரு நிமிஷம் ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. சரி, பேச்ச மாத்தாத. அவ ட்ரிப்புக்கு போகல, எப்பவும் பேய் மாதிரி கத்துவியே, அந்த மாதிரி கத்தி அவகிட்ட சொல்லிரு, சரியா?
இதையும் நான் தான் சொல்லணுமா? என்ன பார்த்தா எப்படி தெரியுது? என்ன பார்த்தா பூச்சாண்டி மாதிரியா இருக்கு உங்களுக்கு.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா.
இருப்பாளாடா இந்த வீட்டுல? பகவானே, நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன்.
இடம் மாதம்பட்டி ரங்கன் வீடு. காட்சி அடுத்த வீட்டு சமையல் மட்டுமே மணக்கும். ஷோ, ரொம்ப பசிக்குது. இந்த வெளியில போய் தான் சாப்பிட்டா நல்ல சாப்பாடு கிடைக்கும். WTS function வேற ஈவினிங் வச்சிருக்காங்க. என்ன பண்றது? வேற வழி இல்லை, ரிஸ்க் எடுத்து தான் பார்க்கணும். வீட்டம்மா சமைச்சதே சாப்பிட்ருவோம்.
ஒட்டக பால்ல டீ போடலாம், ஒட்டக பால்ல டீ போடலாம். உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில கூட ஒட்டக பால்ல டீ போடலாம் சொல்லியிருக்கேன்.
ஏய் ஏய் ஏய், நான் இன்னைக்கு ஒரு புது ரெசிபி ட்ரை பண்ணேன், அதை சாப்பிட்டியா?
அப்பாடா, புது ரெசிபியா? கொண்டு வாமா.
ஏய், நீ சாப்பிடுறதே அதுதான் மேன்.
இதுவா?
டேய்,
சும்மா காமெடி காமெடி, வேற வழி இல்ல, சாப்பிட்டுறேன். போ போ, சாப்பிடுறேன்.
ஹாய் சுப்தி.
வாங்க ரம்யா.
இன்னைக்கு எங்க வீட்டுல பூஜை, அதான் வடை பாயசத்தோட வந்திருக்கேன். இந்தாங்க.
ரொம்ப thanks Ramya.
அப்புறம் பார்க்கலாம்.
அப்புறம் பாரு. இந்தாங்க உங்க ஃபேவரேட் ரம்யா.
ரம்யா
ரம்யா செஞ்ச வடையும் பாயசமும் சொன்னேன்.
வடை பாயசமா? பசிக்குதுன்னு உடனே எப்படி வருது பத்தியா ஸ்நாக்கு?
வரும் வரும்.
அடடா, இது வல்லவா வடை? நீயும் தான் செய்றியே. பாட்டி கதையில வர காக்கா கூட தூக்கிட்டு போகாது.
கொழுப்புடா உனக்கு.
அட பாயசம் வேற.
வாவ், இந்த மாதிரி நல்ல பாயசம் போன முறை எங்க அம்மா வந்தப்ப செஞ்சு கொடுத்தது.
அடப்பாவி, யாரு உங்க அம்மா?
ஆமா.
கிச்சனுக்கு மேப் போட்டு போற உங்க அம்மா பாயசம் செஞ்சா அதை நீ சாப்பிட்ட.
அதெல்லாம் இருக்கட்டும், பாயசத்துக்கு என்ன போடணும்னா அது தெரியுமா உனக்கு?
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு. முதல்ல போய் எனக்கு ஒரு டீயை போடு.
பாருங்க, இந்த வீட்டுல நல்ல டீ போடணும்னா கூட நான் தான் போட வேண்டியதா இருக்கு. இப்ப பாரு மாமாவோட கைப்பக்குவத்தை.
டீயை தானே போடுற?
சரி ஸ்ருதி, கெட்டில் எங்க வச்சிருக்க?
கண்ணு என்ன புடனையா இருக்கு, கீழே ஷெல்ஃப்ல தாங்க இருக்கு.
கீழே இருக்கா? சரி, டீ தூள் எங்கம்மா இருக்கு?
எப்பயுமே மேல் ஷெல்ஃப்ல தாங்க இருக்கும்.
எப்ப பாரு நீ மாத்தி மாத்தி வைக்கிற. சரி, கொஞ்சம் கோச்சிக்காம இஞ்சி இடிச்சு தாயேன்.
நானே தலை வலிக்கிறதா உங்கள்கிட்ட டீயே கேட்டேன். இஞ்சி இடிச்சுதான், மஞ்சள் அரைச்சுதான்.
நல்ல டீ வேணும்னா இதெல்லாம் போட்டாதான் வரும். சரி, இந்த சர்க்கரை எங்க காணோம்? ஐயோ ஐயோ, பொங்கிருச்சு பாலு. ஐயோ
ஐயா சாமி, எனக்கு போறோம் தலைவலியிலேயே போட்டும், டீயே போட வேணாம்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இடம் சீக்கு சேகர் வீடு. காட்சி கற்பனா வியாதி.
சபா, உடஞ்ச கையை வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்க்க எவ்வளோ கஷ்டமா இருக்கு. சரி, அவர் வர்ற வரைக்கும் ரெஸ்ட் எடு.
ஸ்ருதி, ஸ்ருதி எங்க இருக்க?
ஏங்க ஏன் இன்னைக்கு இவ்வளோ லேட்டு?
ஷோ, ஏன் கேக்குற ஸ்ருதி, வெளியில ஃபுல்லா மழை, ஃபுல்லா நனைஞ்சிட்டேன். நைட்டே காய்ச்சல் வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஏங்க கொடையில தானே வந்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஏய், என்ன எப்படி சொல்ற? எனக்கு தான் கொஞ்சம் தண்ணி பட்டாலே ஒத்துக்காது, காய்ச்சல் சளின்னு வந்து படுத்துமே. எதுக்கும் ரெண்டு மாத்திரையை கொடு, போட்டுக்கிறேன். வேர்ஸ்ட் ஆச்சுன்னா ஏன் நீ போயிட்டு வந்துடலாம்.
ஏங்க நம்ம பெத்த பிள்ளைங்களை கூட நம்ம சமாளிச்சிடலாங்க, இந்த மாமியார் பெத்த பிள்ளைங்களை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஸ்ருதி, அந்த போனை கொஞ்சம் எடுமா.
இந்தா கால் பண்ணிட்டானா? இவங்களுக்குன்னு ஒருத்தன் இருப்பான், கூகுள் டாக்டரை விட மோசமா. இங்க நினைஞ்சா அங்க குளிரும். இப்ப என்ன சொல்ல போறானோ? ஏங்க சரியில்லைண்ணா.
ஹலோ, சொல்றேன் மச்சான், எப்படா இருக்க?
ஏய், நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தேன். ஒரே மழை, நச நசன்னு ஃபுல்லா நனைஞ்சிட்டேன்.
ஐயோ, மழையில நனைஞ்சிட்டியா? என்னடா சொல்ற? இப்படிதான் ஒரு ஃப்ரெண்டு மழையில நனைஞ்சு சளி பிடிச்சு ஆஸ்துமா வந்து செத்தே போயிட்டான்.
ஐயோ, அவனுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சாடா?
அவனுக்கு மூச்சு விட கஷ்டமா இருந்துச்சான், கண்ணெல்லாம் ரெட் ஆயிடுச்சான், கை காலெல்லாம் அசைக்கவே முடியலையாம். இரு இரு, செத்தவன் கூப்பிடுறான், இன்னும் சாகல போல, என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
சரிடா.
அடப்பாவீங்களா, டேய், ஒருத்தனை பேசி பேசி புரியவே தூங்கி வச்சிட்டீங்களா?
ஸ்ருதி, இங்க வாயேன். எனக்கு என்னமோ கண்ணு ரெட்டா இருக்கிற மாதிரி இல்ல?
அதெல்லாம் நல்லாதான் இருக்கு.
ஏய், கை கால்லாம் அசைக்கவே முடியல. எனக்கு எதுக்கும் மூச்சு வருதான்னு கொஞ்சம் பாரேன்.
ஏங்க உடனே வச்சுட்டு நானே சமாளிச்சுட்டு இருக்கேன். மழையில தானே நனைஞ்சீங்க, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
உன்னையெல்லாம் நம்ப முடியாது. முதல்ல கிளம்பு. ஏ, நீ போயிட்டு வந்துடலாம்.
சரி, இந்த என் உசுரை வாங்குறதுக்கு வாங்க, டாக்டர் உசுரையாவது வந்து வாங்குங்க.
கிளம்பு கிளம்பு. அந்த பேகை எடுத்துக்கம்மா.
அதையும் நான் தான் எடுக்கணுமா?
அதுக்கு தான் துணைக்கு உன் தங்கச்சியை கூட்டிட்டு வான்னு சொல்றேன். நீ எங்க கேக்குற? நட நட போலாம்.
ம்.
அம்மே.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவார்.
இடம் கார் கண்ணாயிரம் வீடு. காட்சி 5. ரோட்டு மேல காரு, அதை பொண்டாட்டி ஓட்டினா அக்க போரு.
ஆத்தா, நான் பாஸ் ஆயிட்டேன். ஒரு வழியா கார் லைசன்ஸ வாங்கிட்டேன். இனிமே இவரை நம்ப தேவையில்லை. தனியா ஷாப்பிங் போலாம், ஒரே கேர்ள்ஸ் ரூம் போலாம், ஒரே ஜாலி தான்.
ஹலோ ஹலோ, கார் லைசன்ஸ் வாங்கினதுக்கு தான் இந்த அலப்பறையா? ஐயோ, நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். முதல்ல கடைக்கெல்லாம் போம்மா, கார் எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போ, மோட்டர்வேலாம் அப்புறம் ஐயாவை பார்த்து ஒரு வருஷம் கார் நல்லா ஓட்ட பழகு, சரியா?
கஷ்டம், வாங்கினதெல்லாம் வேஸ்ட்.
எஃபெக்டாக குறைங்க மேடம். WTS போக டைம் ஆயிடுச்சு. நான் கார் எடுக்கிறேன், எனக்கு மேப்ல ரூட் சொல்லு. போலாமா?
ஆ, போலாங்க. சரி, வர லெஃப்ட் எடுக்கணுங்க. இந்த லெஃப்ட் போயிருக்கணும், போயிடுச்சுங்க.
ஒழுங்கா மேப் கூட பார்த்து சொல்ல தெரியல, கார் ஓட்டுறாளாம் காரு.
கரெக்டா தானே பார்த்து சொன்னேன், நீங்க தான் பராக் வந்துட்டு இருக்கீங்க.
யாருன்னா பராக் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
10 வருஷமா கார் ஓட்டிட்டு இருக்கேன், சும்மா இல்லை மேடம்.
சரி, வர்ற ரவுண்ட் அபவுட்ல லேன் மாத்திக்கோங்க, அப்படியே போயிடலாம்.
ஆ, தெரியும் தெரியும்.
மெதுவா போங்க, ரைட்ல இருந்து வேகமா வரான், மெதுவா போங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றதுக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
எரும மாடு எப்படி வந்து விடுறான் பாரு, லூசு பையன்மா அவன்.
யாரு அவனா? அவன் கரெக்டா தான் வந்தான். நீங்க தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல.
யாரு? நான் ரூல்ஸ ஃபாலோ பண்ணல. நீ தான் பெருசா லைசன்ஸ் வாங்கி கிழிச்சிட்டியே, வந்து ஓட்டி காட்டு, என்ன பண்றேன்னு பார்க்கலாம்.
ஐயோ, இவர் வாயில விழுந்துராம ஓட்டிரடி சுருடி.
அது ஆக்சிலரேட்டர், பிரேக், கிளட்ச் தெரியும்ல?
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதுங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
இரு, இரு, இரு.
ஹலோ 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 ஹலோ, நான் தான் ஓட்ட போறேன். இந்த செக்கெல்லாம் நான் பண்ணிக்கிறேன்.
இருந்தாலும் உயிர் என்னதுமா?
போலாமா?
லெஃப்ட்ல ஒடிச்சு ஓட்ட, லெஃப்ட்ல ஒடிச்சு ஓட்ட.
நான் தானேங்க ஓட்டுறேன், கொஞ்சம் சும்மா வாங்கலேன்.
ஐயோ உருட்டுறாளே. ரைட் லைன்ல போய் ஃபாஸ்டா போவாங்க, பிரியாணி தீர்ந்துரும்.
சூத்துக்கு சுத்தம் போறேங்க.
ஐயோ இவ உருட்டுற உருட்டல்ல. அம்மா பேசாம ஒண்ணு பண்ணலாமா? இன்ஜின் ஆஃப் பண்ணிடு, கார் கதவை திறந்துட்டு காலால தள்ளிட்டே போலாம். இதை விட ஃபாஸ்டா போவோம்.
ஏன் காதுல திறந்து விடுறேன், அப்படியே ஓடி போயிடுறேன். சும்மா கடுப்பேத்தாம வாங்க.
நல்லா கவுண்டர் கொடுக்குறேன். அங்க ரெட் சிக்னல் போட்டா இன்னும் உன்னோட பிரேக்லயே கால் வரல. பிரேக் போடு, பிரேக் போடு, பிரேக் போடு.
அங்க இருக்கு சிக்னல், இங்கே பிரேக்க போட்டுறவா? ஒண்ணு நீ ஒழுங்கா ஓட்டணும், இல்ல என்னையாச்சும் ஒழுங்கா ஓட்ட விடணும். ரெண்டும் கிடையாது. உன்னையெல்லாம்
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களை மாட்டிக்கிட்டு படுற பாடு. என்ன
இது ஒரு முடிவில்லா தொடர்கதை. அடுத்த சீசனிலும் தொடரும். நன்றி, வணக்கம்.